ஆட்டம் எதுவும் கிடையாது. ஒன்லி கேரளா லாட்டரியுடைய கணிப்பு மட்டுமே. நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா வீடியோ சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அந்த வீடியோவுக்காக முழு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 21/1/2024 அட்சயாவுடைய ஞாயிற்றுக்கிழமையுடைய அதிரடியான கெஸ்ஸிங் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஒரு அற்புதமான அதிரடியான கெஸ்ஸிங் நம்ம தினமும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். சொன்னது சொன்னபடி உள்ளது உள்ளபடி வரக்கூடிய வீடியோ தான் நம்முடைய வீடியோ. நீங்கள் இந்த வீடியோவுக்கு இப்போ தான் அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா இந்த வீடியோ சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவுக்காக முழு ஆதரவு கொடுங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. உங்களுடைய சப்போர்ட் இல்லை என்றால் எதுவும் செய்ய முடியாது. சரி, ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் அட்சயாவுடைய ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9 கொடுக்குறேன். அப்படி இல்லை அப்படின்னா சைபர் கொடுக்குறேன். அப்படி இல்லை அப்படின்னா 4ஆம் நம்பர் கொடுக்குறேன். நாளைக்கு அட்சயாவுடைய கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் 9 0 4. A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் 9 கொடுக்குறேன். அப்படி இல்லை அப்படின்னா 3ஆம் நம்பர் கொடுக்குறேன். ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் 9, அப்படி இல்லை அப்படின்னா 3. ஒரு அற்புதமான அதிரடியான தரமான வின்னிங்ஸ் கொடுத்துட்டுருக்குறோம். பார்த்தீங்கன்னா A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் 9 கொடுக்குறேன். பி போர்டு அப்படி இல்லை அப்படின்னா 3ஆம் நம்பர் கொடுக்குறேன். ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் 9, அப்படி இல்லை 3. பி போர்டு பொறுத்த வரைக்கும் சைபர் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா 6ஆம் நம்பர் கொடுக்குறேன். சி போர்டு பொறுத்த வரைக்கும் 4 கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா 9 கொடுக்குறேன். அதே போல் ஏபிபிசிஏசி பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான அதிரடியான கெஸிங்கை தான் நம்ம தினமும் கொடுத்துட்ருக்குறோம். நம்பிக்கையூட்டுகிற அதிரடியான கெஸிங். ஏபிபிசிஏசி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நாளைக்கு பொறுத்த வரைக்கும் 80 கொடுக்குறேன் ஏபிபிசிக்கு. அப்படி இல்லை அப்படின்னா 58 கொடுக்குறேன். அப்படி இல்லை அப்படின்னா 46. அடுத்து பார்த்திங்கன்னா 94, 37, 49. அடுத்து பார்த்திங்கன்னா 34, 52, 39. அடுத்து பார்த்திங்கன்னா ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் 81, 79. ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான அதிரடியான கெஸிங் கொடுத்துட்ருக்குறோம். சரிங்களா? அடுத்து 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையான அதிரடியான கெஸிங் நம்ம தினம் கொடுத்துருக்குறோம். தினம் ஒரு வெற்றி, அதிரடி வெற்றி அப்படின்னா நம்முடைய வீடியோ தான். 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் 340 கொடுக்குறேன். 0 94 கொடுக்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 468, 0 94, 468. அடுத்து பார்த்தீங்கன்னா 608, 683, 703, 186, 798. அடுத்து பார்த்தீங்கன்னா 531, 286. 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் இதுதான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவுக்காக முழு ஆதரவு கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.